பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் கைதான பிரபல மத போதகர் ஜான் ஜெபராஜ் மீதான வழக்கை கைவிட வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்த இருப்பதாக அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர் முன்னேற்ற இயக்கத்தினர் அறிவித்துள்ளனர். ஜான் ஜெபராஜ் மீது பொய் வழக்கு போடப்பட்டிருப்பதாகவும் இதன் பின்னணியில் அரசியல் தூண்டுதல் இருப்பதாகவும் குற்றம் சாட்டிய அவர்கள் வரும் இருபத்தைந்தாம் தேதி ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்த அனுமதி கேட்டு காவல் நிலையத்தில் மனு கொடுத்துள்ளனர். அனுமதி மறுத்தால் தடையை மீறி போராட்டம் நடத்துவோம் என்றும் தெரிவித்துள்ளனர்.
இந்த வழக்கு அவருடைய வளர்ச்சியை பார்க்க முடியாமல் பொறாமினாலே பிணைக்கப்பட்ட வழக்காக இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் அந்த வழக்கிலே அரசியல் தலையீடு இருப்பதாக நாங்கள் கிறிஸ்தவ மக்கள் சந்தேகிக்கின்றோம். ஆகவே இந்த செயலை கண்டிக்கும் வண்ணமாகவும் இந்த வழக்கை அரசு பரிசீலனை செய்து கொள்ள வேண்டும். இது சிறுபான்மையருடைய வளர்ச்சிக்கு எதிராய் காணப்படுகிற வழக்காய் இருக்கிறது. கோவை மாநகரில் செஞ்சிலுவை சங்கத்திற்கு முன்பாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாகவும் போதகர் ஜான் ஜெபராஜ் அவருடைய ஆதரவாளர்களின் சார்பாகவும் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டத்தினுடைய இருக்கிற அனைத்து ஆதரவாளர்களும் இங்கே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளோம்.